சகிக்க முடியலல்ல, கசப்பு கசப்பு இல்லாம இருக்க முடியலல்ல. எப்படி சொல்ற மனம் திரும்பிட்டேன்னு? சண்டை போடாம இருக்க முடியல, கோச்சிக்காம இருக்க முடியலல்ல, பொய் பேசாம இருக்க முடியல, கொஞ்சம் அப்படி இப்படி உல்டா பல்ட்டி பேசி கொஞ்சம் பெருமையா பேசாம இருக்க முடியல. இதெல்லாம் வச்சுக்கின்னு ஆவியானவர் மாத்திரம் என்ன பண்ணிடணுமா இவங்கள? எப்படிங்க நிரப்புவாரு? எனக்கு ஒன்றும் புரியல. உலகம் வெளியே போல, மாம்சம் வெளியே போல, இச்சை வெளியே போல, கசப்பு வெளியே போல. மாற்றம் என்னன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. மாற்றம்னா இதுதான் மாற்றமா? ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு சொல்லுது, மனசு புதுசாகணும். அப்ப ரட்சிக்கப்படாததுக்கு முன்னால இருந்த மாதிரியே மனசு இருந்துச்சுன்னா ஆவியானவரால உன் கிட்ட வந்துட்டு உள்ள வர முடியாம வெயிட் பண்ணுகிறாரு. உங்கள் மனம் புதிதாகிறதினால அப்படின்னா, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த மனம்தான் நம்ம மேல நம்ம அந்த தேவ ராஜ்யத்தினுடைய அதிகாரத்தை செயல்படுறதுக்கு விடாம தடுக்குது. இந்த மனம் புதுசாயிடுச்சுன்னு வச்சுக்கேன், பரலோக அதிகாரத்தை நம்ம பயன்படுத்த முடியும்.